உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். பெட்ரோலுக்கு கையில் உண்டான 2 ரூபாய் கலால் வரியை உயர்த்தியிருக்காங்க. உலகம் முழுக்க பெட்ரோல் ஆயில் விலை ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. ஆனால் கம்மியாகும் நிறைய எதிர்பார்க்கப்பட்ட இந்தியாவில் கலால் வரி வந்து பெட்ரோலுக்கு உண்டான கலால் வரி ஏற்றிருக்காங்க. இதனால் பெட்ரோல் விலை வந்து கூடுமா குறையுமான்றது நம்ம போக போக பார்த்து தான் ஆகணும். இதுக்கு வழக்கம் போல் எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து கண்டனம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பெட்ரோலுக்கு ஏன் ஜிஎஸ்டி கொண்டு வரலன்னு ஒரு பக்கம் கேள்வி எழுந்துகிட்டே இருக்குது. ஜிஎஸ்டி கொண்டு வந்தால் எவ்வளோ வரி போடுறாங்க, எவ்வளோ மாநிலம் எவ்வளோ கிடைக்குதுன்றது வந்து தெரியும். ஸோ சில மாநிலங்களும் சில ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க பெட்ரோலுக்கு உண்டான ஜிஎஸ்டி போடுறதுக்கு. இந்த கலால் வரி உயர்வால் என்னென்ன விளைவுகளை பார்க்க போகுது? ஏன்னா இந்தியாவில் தான் மக்கள் தொகை அதிகம். பெட்ரோலை வந்து உலக நாடுகளை கம்பேர் பண்ணுறப்போ இந்தியாவில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ இந்த கலால் வரி உயர்வால் பல இன்னும் பெட்ரோல் விலை ஏறுமா இறங்குமான்றதை நம்ம பொறுமையாக வந்து தான் பார்த்தாகணும்னு சொல்லி என்னுடைய வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். பெட்ரோல் விலையை கலால் வரி உயர்த்திய மோடி ஐயா அவர்களுக்கு நன்றின்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பாய் பாய்.